Sai பக்தர்களுக்கு என் அன்பு வணக்கங்கள். ஓம் சாய்ராம். என் அன்பு குழந்தையே, உனக்கு பிடித்த ஆத்மா உறவானது உன்னை சுற்றி அழுது கொண்டே இருக்கிறது. ஏன் தெரியுமா? அதை முதலில் அழுவ விடாமல் நிறுத்து. அதற்காகத்தான் சொல்கிறேன், உன் வாழ்க்கைக்கும் அதற்கும் சம்மதம் உள்ளது. உனக்கு பிடித்த ஆத்மாவானது உன்னுடைய கவலையை பார்த்து அழுது கொண்டே இருக்கிறது. அதுவும் உன் வாழ்க்கையை சரி செய்து விடலாம் என்று அல்லாடி கொண்டு தான் இருக்கிறது. நீ மட்டும் தனியாக போராடவில்லை, உன்னை சுற்றி நிறைய பேர் போராடி கொண்டிருக்கிறார்கள். அதில் அதுவும் ஒன்று. நீ கவலையில்லாமல் சந்தோஷமாக இருக்கும் பொழுது அதுவும் சந்தோஷமாக இருக்கும் பொழுது அதுவும் சந்தோஷமாக இருக்கிறது. நீ கவலையாக இருக்கும் பொழுது அதுவும் உன்னுடன் சேர்ந்து கவலைப்பட்டு கொண்டிருக்கிறது. அதனால் எந்த ஒரு ஆத்மாவையும் அழுவ விட வேண்டாம். அதற்கு என்னென்ன செய்ய வேண்டுமோ அனைத்தையும் நீ செய். எப்பொழுது நீ நிம்மதியாக இருக்கிறாயோ அப்பொழுது அதுவும் நிம்மதியாக இருக்கும். கவலைகளை நீ தூக்கி சுமக்க வேண்டாம். உனக்கு நான் சொல்கிறேன், அதை நன்றாக ஞாபகமாக வைத்துக்கொள். உன் வாழ்க்கையானது எப்பொழுது இதே கட்டத்தில் இருக்காது, நகர்ந்து கொண்டே இருக்கும். அப்பொழுது உன் கவலையும் அந்த இடத்திலிருந்து நகர்ந்துவிடும். கவலைகள் நிரந்தரம் என்று, கவலைதான் வாழ்க்கை என்று முடிவு செய்ய வேண்டாம். ஏதாவது ஒரு விஷயம் நடப்பதற்கு முன்பே தவறாக நடந்துவிடுமோ என்ற எண்ணத்தால் தான் உன்னுடைய பயமானது மிக பெரிய கவலையில் போய் முடிகிறது. இதை பார்த்து நீ உன்னை சுற்றி இருப்பவர்கள் கவலைப்பட்டு கொண்டிருப்பார்கள். ஒரு குடும்பத்தில் முக்கியமாக யாரும் எந்த ஆத்மாவாக இருந்தாலும் அழிக்க கூடாது. அதை நீ புரிந்து கொள்ள வேண்டும். காலம் நகர்கிறது போல நீயும் நகர்ந்து கொண்டே இரு. உனக்கு என்ன பிடிக்கிறதோ அது நிச்சயமாக உன் கையில் வந்து சேரும். அதை யாரும் தடுக்க முடியாது. அதனால் எதை பற்றியும் யோசிக்காமல் உனக்கான வேலைகளை நீ செய்து வா. எதை பற்றியும் யோசிக்காதே. உனக்கு எது சரி என்று தோன்றுகிறதோ அதுபோல உன் வாழ்க்கையை நடத்தி வா. நல்லதே நடக்கும். ஓம் சாய்ராம். நன்றி, வணக்கம்.